மாடு மாடு வெற்றி பெற்றது தம்பி. மாட்டின் பேர் ஆதித்யா திருச்செத்தார்.
எப்பா வர்ற மாடு சீகன் வயல் தெய்வ திரு ராமசாமி நினைவாக ஸ்ரீ நற்கடல் தளபதி RSR Ramesh மாடு. மாட்டின் பேரு ஆதித்யா.
பின்னாடி போங்க.
தொட்டுப்பார். மாட்டை பொறிச்சா பட்டநிலை விஜயகுமார் ராங்கிபுரி வழங்க 500 ரொக்க பரிசு. ஒரு ஆளு பொடி. அழகுடா, அற்புதம். எல்லாம் நம்மளால எதுக்கு நின்றீங்க. நல்ல வழி விக்கிக்கு வந்த மாடு ஸ்ரீ நற்கடல் RSR நகரம் மூக்கையா பாண்டாருக்கு வந்த மாடியா. மாட்டின் பெயர் அறிவு. அவர் மாடு வளர்த்தா பாரு, அறிவு, அன்பு, பாசம், நிறைவு எல்லாமே. மாட்டுக்கு பேரை பாரு, அறிவு. ரொம்ப அறிவா போகுங்க, அது சூப்பரா போகும். அழகுடா, அற்புதம், சூப்பர். ஆஹா, கொஞ்சம் நெருக்க விடல நீங்க நம்பாளுங்க.
தம்பி வெளில போயா, அதான் வெளில போங்க.
காவல்துறைக்கு வந்த மாடு. ஏய் இதோ இருப்பான். ஏய் நம்ம இங்க பாரு, இந்த ஏன் இந்த பப்ளிக் எல்லாம் உள்ள வரீங்க? தயவு செய்து எப்பா, ஏய் போங்கப்பா தயவு செய்து வெளியில. இந்த ஒரு நிமிஷம். அடுத்த மாடு இந்த மாட்டை பிடிச்சா லட்சுமணன் பட்டி அரசு தர்மா பண்றவங்க ரொக்க பெருசு. ஒரு ஆள் போடா தம்பி. அழகுடா, அற்புதம். கண்ணு குட்டினா பிடிக்கிறான் நல்லா. நீ நிக்க மாட்ட கடைசி வரைக்கும் பாத்துட்டேன். சார் ஆஹா, ஜெயிச்சிருச்சு. ஓடு ஓடாதா ஓடு. அவர்தான் அந்த மாட்டுக்கு கூட மல்லிகை போச்சு. எப்படி போகுது பாடியா. புடி, ஒரு ஆளு பிடிக்க சொல்றாப்ல. மாட்டுக்காரு ஒரு ஆளு புடின்றாரு. ஏங்க எல்லாம் jallikattu பேரவை பொதிகை வேட்டை கருப்பன் கோவில் கலையா வர்ற மாடு. காளையா வீரரா ஒரு ஆளு தொட்டு பார். சண்டை போறாங்க தம்பி. சண்டை தென்னை மரத்தை
தம்பி வெளியே போடா.
இந்த பசங்க சண்டை போட்டுக்கிட்டு தென்னை மரத்தை புடிக்கிறாங்கன்னு தெரியல. ஆஹா ஆஹா, அழகுடா தம்பி, விட்டுட்ட. அவ்வளவுதான், மாடு ஜெயிச்சிருச்சு தம்பி. மாடியா ஒரு ஆளு அழகையா மாடு ஜெயிச்சிருச்சு. இந்த மாட்டு ஓனர் கைத்த எடுத்துக்க. கையன் வயல் இளங்கோவனுக்கு வந்த மாடுங்க. உள்ள நிக்கிற மாடு. ஒரு ஆளு பொடி. அந்த எடுத்துட்டு கிளம்பிடு டக்குன்னு. அந்த ஓரத்துல தான் ஒரு மாடு. ஆஹா அழகியா சூப்பர், மாடு ஜெயிச்சிருச்சு. என்னடா மக்களாப்பட்டி என் கருப்பையா குட்டியா? மாட்டு பேரு குட்டியா. பாப்போம் குட்டியா பெருசான மாடு. குடி. ஏய் என்னப்பா நடக்குதுங்க? கண்ணு குட்டினா வழி விட மாட்டேன்.
தம்பி நீ அங்க போடா கமிட்டி, அங்க போடா.
ரெண்டு அடி 5 அடி ஓடி போய் பேர் என்ன ஏறிறீங்க சார். பின்னாடி கால்நடை துறை கொஞ்சம் மாட்டை பின்வாடியில பிறகு அனுப்புங்க சார். பசங்க எல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பா அப்பதான் சார் பிடிக்கிறானுங்க பசங்க மாடு. கொஞ்சம் மாட்டை பிறகு அனுப்புங்க சார் எல்லாத்தையும். பசங்களுக்கு ரெஸ்ட் விட்டா டயர்ட் ஆயிடுறானுங்க. பாப்பா மங்களாப்பட்டி கருப்பையா மாடுங்க. மாட்டின் பெயர் குட்டி. இங்க பாருங்க, நம்ம விழா கமிட்டி சொல்றேன், நீங்களும் தயவு செய்து எட்டி போங்க. நீங்க ஏன் உள்ள வரீங்க? அழகிய மாடு ஜெயிச்சிருக்காப்பட்டி ஏஎம்எஸ் குருசு மாடு, ராசு கோபால் மாடு. உள்ள நிக்கிற மாடு. ஏய் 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 என்ன பாச்சு? ஏய் என்ன பாச்சு? நல்லா இருந்தாப்ல, என்ன ஆச்சு?
என்னமோ பண்றாப்புலங்க. ஐயா ஐயா வேட்டியை கட்டுங்க ஐயா, ஐயா வேட்டியை கட்டுங்க ஐயா. எப்பா முருகன் பெட்டி மருதைக்கு வந்த மாதிரி மங்களப்பட்டி ஏஎம்எஸ் குரூப் ராசு கோபால் மாதிரியா ஐயா, ராசு கோபால் மாதிரியா ஐயா. வெத்தலை அப்புறம் போட்டுக்கலாம் ஐயா. மாடு போன பணமா பணம் என்னட்டு கொடுக்காம கதை வேற மாதிரி ஆயிரும். ஆஹா ஆஹா போடுச்சப்ப அது நல்ல வேலை இவ்வளவு ஆட்டம் குரூப்ஸ் ரங்கராஜ் தோட்டமான் மாடியா. ஆஹா காண வீரர்லாம் வீரர்லாம் காணா. என்ன ஆச்சு? நெருங்கி வா, வேடிக்கார இழுத்து விட்டாத. என்ன போகும்போது வேடிக்கை நடக்கிற எதுவும் பண்ணி விட்டாமா? நெருங்கி வா. அந்த பார், அந்த வீரனை பாராட்டணும்யா. நீ என்ன செய்தாலும் உன்னை அடக்குவதற்கு நான் தயாராக. அவன் நிக்கிறவனே விரட்டாயா. ஆஹா அவனை சொல்லணுங்க அவனை. அந்த மாடு செஞ்சு நீங்க தப்பு பண்றீங்க. தெரிஞ்ச மாடுன்னா நின்று கட்டை ஒதுக்கி விட்டு ஓட விட்டுறீங்க. எல்லாத்தையும் எல்லா வேலையும் பண்றீங்கப்பா. A to Z எல்லாமே ABCD படிக்கிறீங்களோ? எப்பா மெனிக்கிறான் களம் வீட்டு கோனார் வீட்டுக்கு வந்த மாதிரியா? பேனூர் சுரேஷ் RPS மாதிரியா? மாட்டின் பேரு கருப்பரா. புடி அழகுடா தம்பி, அற்புதம். இல்ல புடி உன்னை தேடுதுடா தம்பி. மாடு நேரம் அரக்கணா. பெத்த பிள்ளைக்கு பேர் வைக்கிறாங்களா இல்லையா? தன்னுடைய வளர்க்கக்கூடிய காளைக்கெல்லாம் பேரு சினிமாவில இருந்து பண்டைய வரலாற்று பேர் வரை வைக்கிறாங்கப்பா. போட்டா என்ன பாரு, அவன் இழுத்து விடுறா. அந்த ஊரை பண்ண இழுத்து விடுங்க பாக்கிட்டு. என்ன பண்றது இவரு? மாட்டு ஓனர் அவரு. ஏ ஏ எங்க பாரியா தம்பி? ஓ ஒரு ஆளுக்குமே எனர்ஜி பூரா வேஸ்ட் பண்ணணும் உங்களுக்கு. ஏ அப்பப்பா அடடே அஜிக்க ட்ரௌசர் போட்டுக்காப்லையா? எப்பா அதுக்கு மேல எதுவும் பண்ணிடாதப்பா, அங்கிட்ட ஓரமாவா. ரைட்டு. நீ பண்ணன அசும்புக்கு குசும்புக்கே புடிச்சு மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார். அப்படியே ஓட்டிட்டு போ. அப்புறம் ஏன் ஏ நீ ஒரு தம்பி வீரர் வெற்றி பெற்றாருன்னா நீ இன்னமும் சுத்தி. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த ஏ அவர் மாடு, அவர் மாடா. சரி ரைட்டு. ஏய் தம்பி அவ்வளவுதான். இல்ல இல்ல மாட்டு ஓனரே கூட்டிட்டு போ, மாட்டு ஓனரே கூட்டிட்டு போ. இல்ல இல்ல எடை கட்டு அது இல்ல தம்பி வா. எடை கட்டு தம்பி. வேடிக்கையில் வந்து நீனு ஒரு மாடு பிடிச்சு இருக்கட்டும் வா. அது எப்படி ஏழுமலையான் ராசப்பா வீட்டுக்கு வந்த மாடு, வளையப்பட்டி சின்னத்திர மாடுங்க.
செந்தில டேய் அது அவனை போக சொல்றான்.
பேரு வில்லங்கம்மா, மாட்டு பேரு வில்லங்கம்மா. ஈசி போட்டு பாரு. புடுறா ஒரு ஆளு புடிச்சு பாரு.
பேரிகார்டுல
ஒரு ஆளு புடுறா தம்பி. மாடு ரிவர்ஸ் வந்தா பிடிக்காத தயவு செய்து. டேய் தம்பிங்களா, டேய்னு சொல்லக்கூடாது தம்பிங்களா. உங்களை எல்லாம் மரியாதை தான் பேசணும். அப்புறம் மாடு பிடிப்பீங்க. புடிங்க தம்பிங்களா, தம்பிங்க புடிங்கப்பா.
சொல்றதை கேட்கலன்னா நிறுத்திடுவோம்.
ஏய் புடிங்க தம்பி. வளையப்பட்டி சின்னத்திர மாடு, கட்டக்குடி ஏழுமலை ராசப்பா வீட்டுக்கு வந்த மாடியா. என்னப்பா பேரு? பேரை பாருங்க, வில்லங்கா ஈசி நகலுன்ட்டு. கொண்டா
ஒண்ணு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க.
கொண்டு வா, கொண்டா.
கபடி.
ஏய் மாட்டு தம்பி, ஒண்ணு மாடு லேட் ஆச்சுன்னா கைத்த போட்டு இழு தம்பி, லேட் ஆகுது. அடுத்த மாடை வைக்கணும், அடுத்த மாடை வைக்கணும். ஒரியா இது ஏதோ கண்ணு குட்டி போல. அதனாலதான் எல்லாம் இங்கிருந்து பார்த்துட்டு முடியாதானுங்க பசங்க எல்லாம். பெரிய மண்ணா தான் அங்கேயே நின்றுவா அப்படியே.
என்ன ஆச்சு? தண்ணி வேணுமா உனக்கு? அங்க பார், எக்ஸிட் பாயிண்ட் இருக்குல்ல, அங்க ஓசு இருக்கு பார். மாடுபிடி வீரர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், அங்க பாரு தண்ணி, மாடுபிடி வீரருக்கு தண்ணி வேணும், அங்க போங்க, அங்க பாரு, போ குடிச்சிடுவா போ. ஒரு அழகுடா தம்பி, நினைச்சையா என்னடா அங்க இருந்து உடையாராங்களா? ரைட்டு, அழகு, அற்புதம். ஐயா அது பாவம் சுமக்கிறதுக்கு உன்னை தூக்கிட்டு போற கூட ஆசித்தப்பட்டி SVS Vellachami சேர்வ கலையா தொட்டு பார் தம்பி. இனிமேல் 2026ல இருந்து வாரத்துல 7 நாள் ஸ்கூல்யா, லீவே கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு போகணும் படிக்க. பெரியசாமி மலவராருக்கு வந்த மாடு, வீட்டுக்கு வந்த மாடு, லட்சுமணம்பட்டி தினேஷ் மலவரார் மாடியா. இதுக்கா மாட்டின் பெயர் மிஸ்டர் ஒயிட். மாட்டுக்கு லட்சுமணம்பட்டி RS தர்மா பண்ற வழங்க ரொக்க பரிசு. மாட்டப்புடி விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
மாட்டு ஓனர் பின்னாடி போங்க. மாட்டு ஓனர் பின்னாடி
தொட்டுப்பார் காரா வீரரா ஓரமா போங்க. மாட்டின் உரிமையாளர் ஓரமா போங்க தயவு செய்து. ஒரு ஆளு புடி. ஏய் ஏய் என்னப்பாச்சு? என்னாச்சு என்னாச்சு? மாடு திரும்பிருச்சா தம்பி? என்னங்காச்சு? மாடு திரும்பிருச்சா? முன்னாள் மாடுபிடி வீரர் தம்பி என்ன திரும்பிருச்சா?
மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா.
ஆஹா அற்புதம், சூப்பர்யா. அடேப்பா எப்படி போறாரு ஒரு நேரத்துக்கும் அந்த மாலைக்கு எப்படி போகுது பாரு. வாங்க வாங்க வாங்க. அப்பா வருவாய் கோட்டாட்சியர் ஆடியோ சார்பா சார் வந்த மாடு லட்சுமணன்பட்டி ரயில்வே மூக்கையா மாமா மாடியா. லட்சுமணன்பட்டி RS தர்மா பாண்டவர் வழங்க ரொக்க பரிசு. விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா. குறிச்சிப்பார். காலையா வீரரா ஒரு ஆளு புடி. எப்ப ஆடியோ சார்பா வந்த மாதிரியா? அழகுடா. ஆஹா வேடிக்கை விடுது. சும்மா பெரியகுரும்பப்பட்டி மண்ணே அதிருதியா தலைமை அதிர விட்டுருச்சியா. ரயில்வே மூக்கையா மாடு லட்சுமணன்பட்டி மூக்கையா பண்ற மாடு அதிர விட்டுருச்சு. வா இந்த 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 இதை வாங்கிக்காங்க, படிக்கணும், கோச்சுக்காதீங்க. நகரம் சின்னப்பன் மேஸ்திரி வீட்டுக்கு வந்த மாடு கொடிக்கால்பட்டி அனில்ராஜ் மாடுங்க. வர்ற மாடு கொடிக்கால்பட்டி அனில்ராஜ் மாடு. நகரம் சின்னப்பன் மேஸ்திரிக்கு வந்த மாடியா. ஹலோ அண்ணே அண்ணே ஓரமா போன நீ தான் ஓட்டம் பாத்தியா? கண்ணாடிக்குள்ள இருக்க உள்ள போனா என்ன நடக்குதே தெரிய மாட்டேங்குது. பெரியகுரும்பப்பட்டி கணேசனுக்கு வந்த மாடு SNS பால்காரர் செந்தில் மாடுங்க. பால்காரர் செந்தில் மாடு. தம்பி மாட்டுக்காரர் வெளியில போலாம். மாடு முடி வீரருக்கான வாசல்ல மாட்டின் உரிமையில தான் நிக்கிறீங்க. மாட்டை கொம்ப பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது. திறமையா புடி. மாடு ஜெயிச்சு கொடி வீரன் அஜித் மாடு. மாட்டு வர ஓரமா போங்க, ஓரமா போங்க. சீவன் வயல் ஆறுமுகம் மலரார் வந்த மாடு அழகியா. எல்லா மாடுமே நீங்க பாத்துருப்பீங்க. பெண்களுக்கு தான் மல்லிகை பூ கட்டக்கூடிய கருப்பையா கோனார் மாதிரியா. 5 ஸ்டார் எப்பா 5 ஸ்டார் ஓட்டணும்ப்பா.
ஏய் அப்பா நினைச்சையா கொம்பு சின்னதா இருந்தா போயிடறானுங்கப்பா. கூட்டம் கூட்டமா அழகியா அற்புதம் தம்பி. இல்ல இல்ல ஒரு பட்டி வாப்பி ராசு கொண்ட மாடு ஒடுக்கூர் PR கருப்பியா. ஆஹா தொட்டு பார். மாட்டை புடியா, மாட்டை பிடிச்சா என்னோட சார்பா பெரிய சூரியர் நர்சிங்காஸ்டி வழங்கும். ஏய் இல்ல பை பிடிச்சுப்பா தொட்டு ஏய் உயரம் இழுத்து விடு. ஆஹா போச்சா உயர வேற அழுத்தி விடுவாங்க போல அந்த பயலுக. மாடு ஜெயிச்சு அந்த மாட்டு ஓனருக்கு அண்டா கூட அவர்களுக்கு வந்த மாடு தேக்கமலை மாரிமுத்து மாடுங்க. நெய்ய கவுண்டம்பட்டி மாரிமுத்து மாடு. ஒரு ஆள் புரிய ஏன் ஓடுற? எல்லாம் ஓடுறிய. மாட்டுக்கார் புடிக்க சொல்றாரு, புடிச்சு பார். காளையா களமா? ஏய் வாப்பா. ஆஹா ஆஹா வர்ற தொட்டு பார். தெரிக்க விடுது. ஆஹா நெருங்க. ஏங்க மாட்டு ஓனர் எட்டி போங்க. ஏய் மாடு புடி பச்சை பணி நெருங்குப்பா. பச்சை பணி அந்த ரெண்டு பணி யாரா நெருங்கு. தொட்டு பார். மாட்டு ஓனர் நெருங்காத. இல்ல புரி தம்பி, ஒரே ஒரு சான்ஸ் கடைசியா, ஒரே ஒண்ணு. இல்ல தம்பி மாடு ஜெயிச்சிருச்சு, ஓடிட்டு போங்க ஓடிட்டு போங்க. அதான் அப்படியே ஜெயிக்க விட்டு கூட்டி போயிட்டீங்க, ஓட்டு போங்க. முருகன் பட்டி கே குமார் கொண்ட மாடு மீண்டும் ஐயனார் பிரதர்ஸ் ரெங்க கோனார் மாடுங்க. மாரிமுத்து ரெங்க கோனார். ஒரு ஆள் புடி. அந்த தம்பி சொல்றான் பாரு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடின்னு தொடைய தட்டி தட்டி சொல்றாங்க, ஒரு ஆள் புடின்னு. அப்படி இருக்கணுமா? மாட்டா சார்பா வந்த மாடு மணப்பாறை SNR 8 movers மாடியா. அழகுடா தம்பி, அற்புதம் முயற்சி நல்லா பண்ற. அடுத்த மாட்டை ட்ரை பண்ணவா? நன்றி. கோவில் மான்சார் வீட்டுக்கு வந்த மாடு திருச்சி மாவட்டம் திருவளர்ச்சிப்பட்டி நாச்சியாரி jallikattu குரு ஊராட்சி மன்ற தலைவர் பாலு தமிழ்மாறன் மாடியா. திருவளர்ச்சிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பாலு தமிழ்மாறன் மாடு பெரியகுரும்பப்பட்டி கோவில் மான்சார் வீட்டுக்கு வந்த மாடியா. காளையா வீரரா ஒரு ஆளு தம்பி, காளையா வீரரா ஒரு ஆளு பொடி தம்பி பிடிச்சிருப்பார். காளையா வீரரா பார்க்கணும். திருவளர்ச்சிப்பட்டி அழகா சூப்பர்யா மாடு சூப்பருங்க. நல்லா உடம்ப நெளிச்சு முழிச்சு போதுங்க. மாடு ஜெயிச்சிருச்சு. சின்ன குறும்பப்பட்டி முருகா வீட்டுக்கு வந்த மாடு PR Marudhu Prakash மாடுங்க. மாடு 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 எச்சரிக்காரு, மாடு எச்சரிக்காரு சொல்றாங்க. அண்ணே அதிகாரி மாடு அவுக்க வேணாம்னு சொல்றாங்க. மாப்பிள இளையராஜா மாடு அவுக்காதீங்க
மாட்டு ஓனர் பின்னாடி போங்க, சீக்கிரம் போங்க,
சார். மாடு அவுக்கலாமா சார்? என்ன சார் அதிகாரி என்ன சொல்றாங்கன்னு தெரியல சார். மாடு அவுக்கலாமா சார்?
சீக்கிரம் அவுத்து விடுங்க, சீக்கிரம் அவுத்து விடுங்க,
அவுக்கலாமா சார்? சரி சார். மாடு பின்னாடி சீக்கிரம் கொண்டு வாங்க. பின்னாடியில ராஜாகிரி மாமரத்தைப்பட்டி குண்டூர் பழனியான் ராமன் கோனார் மாடுங்க. வர்ற மாடு, வர்ற மாடு ராமன் கோனார் மாடு. ராஜாகிரி மாமரத்துப்பட்டி குண்டூர் பாலடியான் மாடு. இனிமே இந்த மாட்டு போய் எங்க கேட்ட திறக்காதீங்க, அதிகாரி சொல்லிட்டாங்க. அழைய மாடு ஜெயிச்சிருச்சு. கேட்ட மாடு வைப்பான் சார், சொன்னாதான் மாடு வைப்பான்.
நிறுத்துங்க. அந்த கூட்டமெல்லாம் கலைஞ்சாதான் வந்து விடணும்.
அவங்க இல்ல சார், இல்ல சார், நீங்க சார் அதிகாரி சொன்னாதான் மாடு வைப்போம்ப்பா. சார் சொல்லிட்டாங்க நிப்பாட்ட சொல்லி. சீட்டை கொண்டாங்க இருப்பேன். சீட்டே சொல்ல பாத்தியா?
பூமருதை வயல் மாதராஜ் மாடியா. அது இவ்வளவு தூரம் பண்ணி கடைசியில பேர் சொல்ல முடியாம போச்சு. என்னதான் பூம்பட்டி தெற்கு பண்ணை மூக்கையா வீட்டுக்கு வந்த மாடு ஆட்டிமலை எண்ணன்பட்டி தில்லன் மஞ்சு விரட்டு பேரு ஸ்ரீ கரையூரன் எம்சி சவல. இவ்வளவு தூரம் பேர் படிக்கிறேன், உங்க சீட்டு போனதுக்கு அப்புறம் வருதுங்க. தவறு என் பக்கம் இருக்கு, உங்க பக்கம் இருக்கு, கோச்சுக்காதீங்க. ரைட், அழகுடா தம்பி, அற்புதம், சூப்பர்.
ஒருத்த புடிங்க.
மாடு மாட்டின் பெயர் ரோலக்ஸியா. கபடி வீரர் பாலகுரு சார்பா அந்த மாடு. கபடி வீரர் பாலகுரு சார்பா அந்த மாடு. சென்னை பிரிட்டோ அவருடைய மாடியா. மாட்டின் பெயர் ரோலக்ஸ். ஒரு ஆளு பிடி பிடிச்சுப்பார். காளையா வீரரா, காளையா வீரரா, பிடிச்சுப்பார். ஒரு ஆள்ரா, ஒருத்தர் தான் வாய்ப்பு, ஒருத்தர் தான் வாய்ப்பு. அழகுடா தம்பி, அற்புதம். மாடு சார்பா அந்த மாடு ஆர்கேஎஸ் அடங்க தமிழன் அன்பு மாடியா. மாட்டின் பெயர் சுட்டு மாடா, மாட்டின் பெயர் சண்டியரா. ஒரு ஆளு போடுறா தம்பி. அழ காளையா வீரரா, அழகுடா. இல்ல உன்னை உதைத்தே தீரணும் உதைச்சிரா தம்பி. அழகுடா தம்பி. போ, எல்லை கோடு கட்டியிருக்கோம். சரி, ஆஹா ஆஹா, மாடு ஜெயிச்சிருச்சு. அங்க வாங்கிக்க. அவர் சிரிப்பா பாரு அந்த பையன். காலை முருகோன்பட்டி செல்லையாவுக்கு வந்த மாதிரியா. ஒரு ஆளு பிடி தம்பி, ஒரு ஆளா தம்பி. இயற்கை பாரு, சுழற்சி முறையில சுத்திக்கிட்டே இருக்கியா சூரிய பகவான். வெயிலா அடிக்குதா மாடு அங்க ரிட்டர்ன் வருது, வரட்டும் மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஆஹா, அவர்தான் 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 அவர்தான். புடிச்சுக்க. அப்படி மாடே வரலங்க, உள்ள நிக்கிற மாடு. மலம்பட்டி ஆறு மலம் அவர்தான். அங்கிட்டே போயிரு, அப்படியே வராத. போயிரு போயிரு. உள்ள நிக்கிற மாடு என்ன வரலங்க. எப்ப முருகோன்பட்டி செல்லையா வந்த மாடு மலம்பட்டி ஆரம்பம் கோனார் மாடியா உள்ள நிக்கிற மாடு. ஏன் அடுத்த சீட்டு வந்துருச்சா? இந்த மாடு என்ன வரலையாங்க? என்னப்பா நடக்குது வாடி வாசல்ல? ஏ உள்ள என்ன நடக்குது தம்பி? தம்பிங்களா என்னப்பா நடக்குது? ஆளுக்கு ஆளு பேசுறாங்க, என்னதான் நடக்குது தம்பி? ஐயோ ஜம்பிங் எல்லாம் பண்றாங்க, லாங் ஜம்ப் ஜம்பிங் ஹை ஜம்ப்லாம்.
மாட்டை பிடிக்கும் போது ஒருத்தர் பிடிங்க, ரெண்டு பேர் பிடிச்சீங்கன்னா மாடு தான் ஜெயிச்சதுன்னு.
ரெண்டு பேத்துக்குமே பங்குனி மாத வாழ்த்துக்கள். இரண்டு நபருக்கும் பங்குனி மாத வாழ்த்துக்கள். கூடிய காலை ராப்பூசல் முன்சிப்பட்டி மணிவேல் மலரார் மாடியா மரக்கால. அடுத்து வர்ற மாடு பெரியகுரும்பப்பட்டி களத்துப்பணி வையாபுரி ராங்கிபுரியில் வந்த மாடு ராப்பூசல் முன்சிப்பட்டி மணிவேல் மலரார் மாடியா. மாட்டின் பெயர் மர. தொட்டு காளையா வீரரா? அவங்களாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. காளையா புடி தம்பி, ஒரு ஆள் புடி. ஒரு ஆள் புடிங்க பாரு. அவர் கை தட்டுங்க, கை தட்ட உற்சாகப்படுத்துங்க. மாட்டின் உரிமையாளர் ஒரு ஆளை பிடிக்கிறாரு. என் மாட்டை ஒரு ஆளை புடிச்சு பாருங்கிறாரு. இப்படி மனுஷனை பாருங்க. ஒரு ஆளு அடடே, மாடு ஜெயிச்சிருச்சுங்க. நீலி மாடுங்க, உள்ள நிக்கிற மாடு. ஆஹா,
ஒருத்த பிடிப்பா.
அந்த வீரன் ஜெயிச்சுட்டான். ஏன்னா அவனை பார்த்து மருதாந்தலை ராதா பாண்டார் மாடுங்க. உள்ள நிக்கிற மாடு, உள்ள நிக்கிற மாடு குரும்பப்பட்டி சேகருக்கு வந்த மாடு. மருதாந்தலை ராதா பாண்டார் மாடு. ஒரு ஆள் பொடி தம்பி. காளையா வீரரா, களமா காளையா? அடடே, மாடு ஜெயிச்சிருச்சு பாரு. சாத்தம்பட்டி மிலிட்டரி ஆர்மி சக்திவேல் மாடுங்க. மாட்டின் பெயர் நன்றியா, நன்றின்னு எழுதியிருக்காரு. மாடு போனதுக்கு அப்புறம் நன்றி. ஆஹா, அழையா, சூப்பர், மாடு ஜெயிச்சிருச்சு. சாத்திட்டு அடுத்த சீட்டு புகழ்பெற்ற வீரசிங்க நாடு சப்பானிப்பட்டி MS Chitra மாடியா. கோவை செவலை குரூப் சார்பா வந்த மாடு. கோவை செவலை குரூப் சார்பா வந்த மாடு. புகழ்பெற்ற வீரசிங்க நாடு சப்பானிப்பட்டி MS Chitra மாடு. தொட்டுப்பா, காளையா வீரரா? வா தம்பி, புடிங்க தம்பி, சண்டை போடாங்க தம்பி. சண்டைய பாக்குறதா மாடு பிடிக்கிறீங்களா இல்லையா தம்பி? புடிங்க தம்பி, பிடிச்சுப்பா. காளையா வீரரா? ஒரு ஆளு. அண்ணே ஒருத்தர் பிடிச்சிருவாப்ல. ஒரு ஆள் பிடிப்பாரு. சொல்லியிருக்கான். அடே சாமி, ஆடா சாமி, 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 ஆடா சாமி, மாடு ஜெயிச்சிருச்சு சாமி. அந்த மாடு திருச்சி காஜாமலை SSM travels Sivaram மாடுங்க. மாட்டின் பெயர் புரோட்டா சூரி. தொட்டு பார். குருமா பத்தாது, குருமா பத்தாது, குருமா வைக்கணும் பாத்துக்க. புரோட்டா பூரா சாப்பிடுவாப்புல, எச்சரிக்கை. Ready, 1 2. Kajamalai SSM travels Sivaram மாடு. நவர்த்து நகரம் சிங்காரம் பாண்டாருக்கு வந்த மாடியா. தொட்டு மாட்டு பேரு புரோட்டா, புரோட்டா சூரி, மதுரை சூரி. புடி பிடிச்சப்பா. காளையா வீரரா? பரவாயில்ல, வா, ஒரு ஆளு புடி. எல்லாம் பேரிக்காட்டை பிடிக்கிற. பேட்டைக்காளி வருதுன்னா பேரிக்காட்டுல ஒரு ஏரியா அது மாதிரி. என்னப்பா இப்படி பண்றீங்க? ஏன்னா காண ஆளுங்களே. வாங்க தம்பி, வாடி வாசலுக்கு. ஆடியோ சார் கூப்பிட்டு விட்டாருல உங்களை ரெண்டாம் முறை மாட்டை புடிங்க. இப்படி பண்றீங்க. அதிகாரி சாரே சொல்லிட்டாரு மாட்டை புடிக்கிற.